வணக்கம், இது த டீப் டைவ். நாம இன்னைக்கு ம், ஒரு அசாதாரணமான சிந்தனையாளரோட உலகத்துக்குள்ள ஆழமா போக போறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நாகார்ஜுனர் பத்தி.
ஆமாம்.
பௌத்த தத்துவத்துல, குறிப்பா மகாயான பிரிவுல இவரோட தாக்கம் வந்து ரொம்ப ஆழமானது. ஒரு பெரிய திருப்புமுனையே ஏற்படுத்தினவர்னே சொல்லலாம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
உங்க கையில இப்போ கென்னத்தி நாடா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த நாகார்ஜுனரோட மிக முக்கியமான படைப்பு மூல மத்தியமகா காரிகாவின் சில பகுதிகள் இருக்கு.
ஆமாம்.
இது சமஸ்கிருதத்துல எழுதப்பட்ட ஒரு செய்யுள் வடிவிலான நூல். வரிகள் பார்த்தா ரொம்ப சுருக்கமா இருக்கும், ஆனா கருத்துக்கள் ரொம்ப ஆழமானவை.
ஆமா, இனடாவே அதோட முன்னுரையில சொல்றார், சில சமயம் கொஞ்சம் சிக்கலா தெரியலான்னு. ஏன்னா ஒவ்வொரு சொல்லுக்கும் அவ்ளோ அர்த்தம் பொதிஞ்சிருக்கு.
ஆமாம். நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த ஆழமான சவாலான நூல்லிருந்து சில முக்கியமான கருத்துக்களை ஒரு வைரக்கல் மாதிரி பிரித்தெடுத்து, அது ஏன் இன்னைக்கு முக்கியம், நம்ம பார்வையில அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு உங்களோட சேர்ந்து கொஞ்சம் அலசி பார்க்கறது தான்.
சரி, தாராளமா.
சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல நாகார்ஜுனர் எந்த காலகட்டத்துல வந்தார்? கிபி சுமார் நூத்தம்பது இருநூத்தம்பது வாக்குல தானே?
ஆமா, கிட்டத்தட்ட அந்த சமயம்தான்.
அப்போ பௌத்த சிந்தனை உலகம் எப்படி இருந்தது? என்னடா சொல்ற மாதிரி இவர் புதுசா ஒரு தத்துவ பள்ளியை ஆரம்பிக்கல.
இல்ல, அவர் அப்படி சொல்லிக்கல.
ஆனா இவரோட எழுத்துக்கள் மகாயான பௌத்தம் வளர்றதுக்கு ஒரு பெரிய அடித்தளமா அமைஞ்சிருக்கு.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம். புத்தர் மறைஞ்சு பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ வந்து பௌத்தத்துக்குள்ளேயே பலவிதமான விளக்கங்கள், பெரிய விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது.
ஓ.
குறிப்பா அபிதர்மம்னு சொல்ற தத்துவ பகுப்பாய்வுகள் அது ரொம்ப விரிவாங்க வளர்ந்திருந்த நேரம். ஒரு விதத்துல கருத்துக்கள் ரொம்ப நுணுக்கமா அலசப்பட்டு சில சமயம் கொஞ்சம் சிக்கலாகவும் மாறி இருந்ததுன்னு சொல்லலாம்.
அதே நேரத்துல பிரக்ஞாபாரமிதா சூத்திரங்கள் மாதிரி மகாயான நூல்களும் பிரபலமாயிட்டு வந்தது இல்லையா?
ஆமா, அந்த தாக்கமும் இருந்தது.
அப்போ இந்த சூழல்ல நாகார்ஜுனர் என்ன செய்ய முயற்சி பண்ணார்?
நாகார்ஜுனர் வந்து புத்தரோட அடிப்படையான போதனைகளை அந்த மகாயான பார்வையோட இணைச்சு ரொம்ப தெளிவா முன்வைக்க முயற்சித்தார். ஏன்னா பல நூற்றாண்டு விவாதங்களுக்கு பிறகு சில அடிப்படை விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பங்கள் இருந்த மாதிரி தெரிஞ்சது. அதை சரி செய்ய நினைச்சார்.
சரி.
அவரே சொல்ற மாதிரி, நான் புதுசா எதையும் சொல்லல, புத்தர் சொன்னதுதான் விளக்குறேன்னு சொன்னார்.
ஆனா ஒரு விளக்கின விதம் அது வரைக்கும் இருந்த பல புரிதல்களை அசைச்சு பார்த்தது போல.
ஆமா, நிச்சயமா.
குறிப்பா சில தவறான பார்வைகளை அவர் விமர்சனம் செஞ்சதா தெரியுதே.
ஆமா.
உதாரணமா எல்லாமே நிரந்தரம்னு சொல்ற நித்தியவாதம், அதாவது இட்டர்னலிசம்.
ஆமா.
இல்ல எதுவுமே இல்ல, எல்லாம் அழிஞ்சிடும்னு சொல்ற உச்சேதவாதம், அதாவது நிஹிலிசம். இந்த மாதிரி தீவிர நிலைப்பாடுகள்.
கரெக்ட்.
பௌத்தம் எப்பவுமே இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாதையை தேடுறது தானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ரெண்டு உச்சகட்டங்களையும் நாகார்ஜுனர் கடுமையா நிராகரிச்சார். அதாவது பொருட்கள்ல வந்து மாறாத நிலையான ஒரு சாரம் இருக்குன்னு சொல்றது சாஸ்வதவாதம்.
ம்.
இல்ல எதுவுமே கிடையாது, எல்லாம் வெறும் மாயை, தோற்றம் மட்டும்தான்னு சொல்றது உச்சேதவாதம்.
ஓகே.
இந்த ரெண்டையும் ஒரு மறுத்தார். முக்கியமா பொருட்களுக்குன்னு தனிப்பட்ட மாறாத ஒரு தன்னியல்பு இருக்குன்ற கருத்தை, அதான் ஸ்வபாவம்னு சொல்றது.
ஸ்வபாவம்.
ஆமா, அந்த ஸ்வபாவம்ன்ற கருத்தை அவர் ரொம்ப ஆழமா கேள்வி கேட்டார்.
ஸ்வபாவம் அதாவது தன்னியல்பு, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது என்ன?
அதுக்குன்னு ஒரு நிரந்தரமான உள்ளார்ந்த தன்மை இருக்கிறதுன்ற கருத்து.
உதாரணமா?
உதாரணமா நெருப்புக்கு சுடுறது அதோட ஸ்வபாவம் நினைக்கிறோம். அது மாறாது, அது எதையும் சார்ந்து இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா.
நாகார்ஜுனர் கேக்குறார், உண்மையிலே அப்படி இருக்க முடியுமா? அவரோட மூல மத்தியமக காரிகாவ்ல பதினஞ்சாவது அத்தியாயமே இந்த ஸ்வபாவ பரீட்சை தான்.
ஓ, அப்படியா?
அங்க அவர் கேக்குற கேள்வி இதுதான். காரண காரியங்களால பல விஷயங்களை சார்ந்து உருவாகிற ஒரு பொருளுக்கு எப்படி நிலையான தனித்த தன்னியல்பு இருக்க முடியும்? அப்படி ஒருவேளை இருந்தா அது உருவாக வேண்டிய அவசியமா இல்லையே?
ஆமா, அதுவும் சரிதான்.
அவரோட வாதங்கள் இந்த மாதிரி நிலைப்பாடுகள்ல இருக்கிற முரண்பாடுகளை அழகா வெளிக்கொண்டு வரும்.
அப்போ இந்த ஸ்வபாவம் இல்லைன்னு சொல்றதுக்கு ஆதாரமா அவர் முன்வைக்கிற முக்கிய கருத்துக்கள் என்ன? நீங்க சொன்ன மாதிரி பிரதீத்திய சமுத்பாதம் மற்றும் சூன்யதா, இது ரெண்டும் தானா?
ஆமா, இது ரெண்டும் தான் மைய கருத்துக்கள். ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாத அளவுக்கு இணைஞ்சிருக்கு.
சரி, முதல்ல பிரதீத்திய சமுத்பாதம் பற்றி பார்க்கலாம். இத சார்பு நிலை தோற்றம்னு சொல்லலாமா?
ஆமா, சொல்லலாம். இது பௌத்தத்தோட மிக மிக அடிப்படையான கருத்து.
சார்பு நிலை தோற்றம், அதாவது எதுவுமே தானா தோன்றுதில்ல, எல்லாமே மத்ததை சார்ந்துதான் உருவாகுதுன்றதா?
அதேதான். ஆனா இது சாதாரண காரண காரிய தொடர்பு மாதிரி மட்டும் இல்ல, அதை விட கொஞ்சம் ஆழமானது. எந்த ஒரு பொருளோ நிகழ்வோ, ஏன் நம்ம உணர்வோ எதுவா இருந்தாலும் சரி, அது தனிச்சு இயங்க முடியாது. அது பல காரணங்களையும் சூழல்களையும், அதாவது கண்டிஷன்ஸ் சார்ந்துதான் உருவாகுது, இயங்குது, அப்புறம் மறையுது.
ம்.
இது ஒரு டைனமிக் பார்வை. கெனத் இன்னாடா இத ரிலேஷனல் ஆரிஜினேஷன் சொல்றார் பாருங்க. அந்த உறவு நிலைன்ற சொல் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
நாகார்ஜுனர் தன்னோட நூலோட முதல் வணக்கச் செய்யுள்லேயே இதை எட்டு விதமான மறுப்புகள் மூலியமா சொல்றார்.
எட்டு மறுப்புகளா?
ஆமா. தோற்றமில்லை, மறைவில்லை, அறுதல் இல்லை, நிலைத்தன்மை இல்லை, ஒன்றாதல் இல்லை, வேறாதல் இல்லை, வருதல் இல்லை, போதல் இல்லை அப்படின்னு.
கேட்கவே கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு. தோற்றம் இல்லை மறைவில்லைன்னா என்ன அர்த்தம்?
உம் அதாவது முற்றிலுமாக இல்லாத ஒன்று புதிதாக தோன்றுவதில்லை. அதே போல இருந்த ஒன்று முற்றிலுமாக மறைந்து விடுவதில்லை.
ஓ,
எல்லாம் ஒரு தொடர் மாற்றம், சார்பு நிலையில நடக்கிற ஒரு ஓட்டம் மாதிரி. ஒரு விதை மரமாகுதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
விதை முற்றிலுமாக அழிஞ்சு மரம் புதிதாக தோன்றுவதில்லை இல்லையா? விதையோட தொடர்ச்சி தான் மரம்.
ஆமா.
அதே போல எதுவுமே முற்றிலும் நிரந்தரமா இருக்கிறதும் இல்லை, முற்றிலும் இல்லாம போறதும் இல்லை.
ஓகே.
எல்லாம் சார்பு நிலையில மாறிக்கிட்டே இருக்கு. ஒன்றாக இருக்கிறதும் இல்லை, முற்றிலும் வேறாக பிரிஞ்சிருக்கிறதும் இல்லை.
இதுதான் அந்த எட்டு மறுப்புகளோட சாராம்சம். இது பொருட்களோட அடிப்படையான சார்பு நிலையை காட்டுது. அதனாலேயே அவற்றுக்கு நிலையான தன்னியல்பு இல்லைன்றதையும் காட்டுது.
சூன்யதானா வெறுமைன்னு சொல்றாங்களே, அப்போ நாகார்ஜுனர் எல்லாமே ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரா? நிறைய பேர் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா?
ஆமா, இதுதான் நாகார்ஜுனரை பத்தி இருக்கிற ஒரு மிகப்பெரிய தவறான புரிதல். நிச்சயமா அவர் அப்படி சொல்லல. சூன்யதாவை நிஹிலிசம், அதாவது சூன்யவாதம்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு.
சரி.
சூன்யதானா ஒன்றுமில்லாமை கிடையாது. அதுக்கு அர்த்தம் பொருட்களும் நிகழ்வுகளும் அந்த நிலையான, தனித்த, மாறாத தன்னியல்பு, அதாவது ஸ்வபாவம் அற்று இருக்குதுன்றதுதான்.
தன்னியல்பு அற்று இருக்குதா?
ஆமா, பொருட்கள் வெறுமையா இருக்கு, ஏன்னா அதுக்குன்னு தனிப்பட்ட சுய இருப்பு இல்ல.
ஏன் இல்ல?
ஏன்னா அதுங்க பிரதித்ய சமுதப்பாதத்தின்படி, அதாவது சார்பு நிலையில தோன்றுது.
அப்போ வெறுமை என்றது ஒரு பொருள் இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா அதுக்கு தனிப்பட்ட சாரம் இல்லைன்னு சொல்றதா?
சரியா சொன்னீங்க. அது எம்டி ஆஃப் இன்ஹரண்ட் எக்ஸிஸ்டன்ஸ். நாகார்ஜுனரே சொல்றார், எது சார்பு நிலையில் தோன்றுகிறதோ அதுவே சூன்யதை.
ஓ, அப்படியா?
அப்போ சூன்யதான்றது பிரதீத்திய சமுத்பாதத்தோட இன்னொரு முகம் மாதிரி தான்.
ம்.
ஒரு அலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்குன்னு தனிப்பட்ட அலைத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கா?
இல்லையே, அது தண்ணியோட ஒரு வெளிப்பாடு தானே.
அதேதான். தண்ணிய விட்டு தனியா அலையால் இருக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி தான் எல்லா பொருட்களும். அவை மற்றவற்றைச் சார்ந்து ஒரு உறவு நிலையில வெளிப்படுது. அதனால அதுக்குன்னு நிரந்தரமான தனித்த சாரம் கிடையாது. இதுதான் சூன்யதா.
இது இது ரொம்ப ஆழமான கருத்து. ஆனா நாகார்ஜுனோட எழுத்துக்களை படிக்கும்போது அவரோட வாத முறை இருக்கே, ரொம்ப கூர்மையா தர்க்க ரீதியா இருக்கு.
ஆமாம்.
சில சமயம் எதிர்த்தரப்பு வாதங்களை உடைக்கிறதுக்காகவே தர்க்கத்தை பயன்படுத்துற மாதிரி தோணுதே, இது உண்மையா?
அவர் தர்க்கத்தை ரொம்ப திறமையா பயன்படுத்துறார், அது உண்மைதான். குறிப்பா ஒருத்தரோட வாதத்தை எடுத்துக்கிட்டு அதுலயே இருக்கிற முரண்பாட்டை சுட்டி காட்டி அந்த வாதம் எப்படி செல்லாதுன்னு காட்டுற முறை, அதுக்கு பேரு பிரசங்கம்.
பிரசங்கம்.
ஆமா, இது ரிடக்ஷன் ஆட் அப்சர்டம் மாதிரி. ஆனா அவங்களோட நோக்கம் வெறுமனே ஜெயிக்கிறது இல்ல, இல்ல எதிர்கருத்தை தரைமட்டமாக்குறதும் இல்ல.
அப்போ நோக்கம் என்ன?
எப்படி சொல்றது, மொழி, தர்க்கம், கருத்துக்கள் இதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்குன்னு காட்டுறது.
ஓ.
நம்ம மொழியாலையும் மனசாலையும் முழு உண்மையை பிடிக்க முடியாது. உண்மை, அதாவது தத்துவம், அதுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சுட்டி காட்டுறதான் நோக்கம். அவரே சொல்றார், எங்க மனசோட செயல்பாடு நிக்குதோ அங்க சொற்களும் நின்னுடுது. உண்மைன்றது அனுபவிக்க வேண்டியது, வார்த்தைகள்ல அடக்க முடியாதது.
ம்.
இந்த இடத்துல தான் இரு உண்மைகள் பத்தின கருத்து முக்கியமாகுது.
இரு உண்மைகளா? அது என்ன?
ஒண்ணு நம்ம அன்றாட உலகத்துல பயன்படுத்துற உண்மை, அதுக்கு பேரு சம்வ்ருதி சத்தியம், அதாவது கன்வென்ஷனல் ட்ரூத்.
சரி.
இன்னொன்னு பரமார்த்த உண்மை, அது அல்டிமேட் ட்ரூத். நம்ம பேசுறது, பாக்குறது, அனுபவிக்கிறது எல்லாமே இந்த உலகியல் உண்மைதான்.
இது பொய் இல்ல, ஆனா இது சார்பு நிலையில இருக்கிற உண்மை.
ஓகே, நாகார்ஜுனர் சொல்றார், இந்த உலகியல் உண்மைய சரியா புரிஞ்சுக்காம அத ஒரு ஏணி மாதிரி பயன்படுத்தாம அந்த பரமார்த்த உண்மைய, அதாவது பொருட்களின் சார்பு நிலையையும் சூன்யத்தன்மையும் நேரடியா உணர முடியாது.
உதாரணம் சொல்ல முடியுமா?
உதாரணமா கார்னு சொல்றோம். இது உலகியல் உண்மை. ஆனா காரை பிரிச்சு பார்த்தா இன்ஜின், டயர், சீட்டுன்னு பல பாகங்களா தான் இருக்கும். காருன்ற தனிப்பட்ட மாறாத பொருள் அங்க இல்ல. இது பரமார்த்த உண்மையோட ஒரு பார்வை.
சரி.
உலகியல் வழியாதான் பரமார்த்தத்தை அடைய முடியும்னு சொல்றார்.
வாவ், இது ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இவ்வளவு ஆழமான கருத்துக்கள், சார்பு நிலை, தோற்றம், சூன்யதா, ஸ்வபாவம் இல்லைன்றது, இதெல்லாம் நம்மளோட நான் பற்றிய புரிதலை, துன்பம், விடுதலை பற்றிய புரிதலை எப்படி மாத்துது? இதுதான் முக்கியமான கேள்வி இல்லையா?
நிச்சயமா, இதுதான் மையமான விஷயம். இதோட தாக்கங்கள் நம் அடிப்படையையே அசைச்சு பாக்குற ரகம். முதல்ல நான், அதாவது ஆத்மா பத்தின கருத்தை எடுத்துக்கலாம். நாகார்ஜுனர் இதுக்காக ஒரு முழு அத்தியாயத்தையே ஒதுக்கி இருக்கார்.
ஓ, அத்தியாயம் பதினெட்டா?
ஆமா, பொதுவா நமக்குள்ள நான்னு ஒரு நிலையான மாறாத விஷயம் இருக்குன்னு நினைக்கிறோம் இல்லையா, ஒரு ஆத்மா மாதிரி.
ஆமா, அப்படிதான் தோணும்.
நாகார்ஜுனர் கேக்குறார், அப்படி ஒண்ணு இருக்கா?
அவர் என்ன பதில் சொல்றார்?
அவர் சொல்றார், இந்த நான்னு நாம சொல்றது நம்ம உடல், உணர்வுகள், எண்ணங்கள், விருப்பங்கள்னு பல விஷயங்களோட ஒரு தொகுப்பு தான். பௌத்தத்துல இத ஐந்து ஸ்கந்தங்கள்னு சொல்வாங்க.
சரி. ம்
இந்த தொகுப்பு காரண காரியங்களால உருவாகுது, மாறிட்டே இருக்கு. அப்போ இது எப்படி நிலையான நான் ஆக இருக்க முடியும்?
ம்
ஒருவேளை இந்த தொகுப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு நான் இருக்குன்னு சொன்னா அதுக்கு இந்த உடல் உணர்வுகள் சம்பந்தப்பட்ட எந்த குணமும் இருக்காதே. அப்போ அது எப்படி நான்னு சொல்ல முடியும்?
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆக நிலையான தனித்த நான்னு ஒண்ணு இல்ல. இந்த நான் என்னுடையது என்ற பிடிப்பு, அகங்காரம் மமக்காரம்னு சொல்லுவாங்களே, அது தளரும் போதுதான் துன்பத்துக்கான மூல காரணம் விலகுது, விடுதலைக்கான வழி திறக்குதுன்னு சொல்றாரு.
அப்போ இந்த நான் இல்லைன்ற புரிதல் துன்பத்திலிருந்து விடுதலைக்கு எப்படி இட்டு செல்லுது? துன்பம், துக்கம், விடுதலை, நிர்வாணம் பத்தி அவர் என்ன சொல்றார்?
பிரதீத்திய சமுத்பாதம், அதாவது சார்பு நிலை தோற்றக் கோட்பாடு, துன்பம் எப்படி உருவாகுதுன்னு விளக்குது. அறியாம இருக்கிறதுனால செயல்கள் உருவாகுது, அதனால உணர்வு தோன்றுதுன்னு ஒரு பன்னெண்டு சங்கிலி தொடர் மாதிரி வரும். அறியாமைதான் மூல காரணம்.
சரி.
சூன்யதாவை புரிஞ்சுக்கும் போது பொருட்கள் மேலையும் நான் மேலையும் இருக்கிற பற்றுதல் குறையுது. இந்த பற்றுதல் தான் துன்பத்துக்கு காரணம்.
பற்றுதல் தான் காரணமா?
ஆமா, பற்றுதல் இல்லைனா பிறவிச் சுழற்சியான சம்சாரத்துல இருந்து விடுதலை அடையலாம்.
விடுதலை, நிர்வாணம். ஆனா இங்க நாகார்ஜுனர் ஒரு எப்படி சொல்றது அதிர்ச்சியான விஷயத்த சொல்றதா கேள்விப்பட்டேன்.
சம்சாரமும் நிர்வாணமும் வேற இல்லைன்னு இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இதுதான் நாகார்ஜுனரோட உச்சகட்டமான ரொம்ப புரட்சிகரமான கருத்துக்கள்ல ஒண்ணு. இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல அவர் சொல்றார், சம்சாரத்துக்கும் நிர்வாணத்துக்கும் எந்த வேறுபாடும் இல்ல. நிர்வாணத்தோட எல்லையே சம்சாரத்தோட எல்லை.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, விடுதலை அடையறதுக்கு நாம இந்த உலகத்தை விட்டோ வாழ்க்கைய விட்டோ எங்கேயோ ஓடி போக வேண்டியதில்ல. நிர்வாணம்ன்றது வேறொரு இடமோ ஸ்வர்க்கம் மாதிரியான நிலையோ கிடையாது.
அப்போ அது என்ன?
அது வந்து நாம இப்ப இருக்கிற இந்த யதார்த்தத்தை, இந்த உலகத்தை, இந்த வாழ்க்கைய அதோட உண்மையான இயல்போட, அதாவது அதோட சார்பு நிலையையும் சூன்ய தன்மையும் உணர்ந்து எந்த விதமான பற்றுதலும் வெறுப்பும் இல்லாம பாக்குற ஒரு பார்வை மாற்றம்.
பார்வை மாற்றமா?
ஆமா, அறியாமையால பார்க்கும்போது இது சம்சாரம். ஞானத்தோட சூன்யத்தாவை புரிஞ்சுக்கிட்டு பார்க்கும்போது இதுவே நிர்வாணம். இது ஒரு பெரிய மனமாற்றம், பார்வை மாற்றம். இது உலகியல் வாழ்க்கையை நிராகரிக்க சொல்லல, அது எப்படி வாழணும், எப்படி பார்க்கணும்னு சொல்லுது.
இது உண்மையிலேயே ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். சரி, அப்போ நம்மளோட செயல்கள், அதாவது கர்மம், அத பத்தின புரிதல் எப்படி மாறுது? நாம செய்யற நல்லது கெட்டதுக்கு பலன் உண்டுன்னு சொல்றோமே.
அங்கேயும் இதே சூன்யதா பார்வை தான் வருது. பதினேழாவது அத்தியாயம் கர்மம் பத்தி பேசுது.
சரி.
செயல்களும் சரி, அதோட விளைவுகளும் சரி, அதுக்கும் நிலையான தன்னியல்பு கிடையாது. அதுவும் சார்பு நிலை தோற்றத்தோட ஒரு பகுதி தான். ஒரு செயல் நடக்குதுன்னா அதுக்கு பல காரணங்கள், சூழல்கள் இருக்கு. அதோட விளைவும் பல விஷயங்களை சார்ந்துதான் அமையும். நிலையான மாறாத கர்ம விதியோ அழியாத கர்ம பயனோ கிடையாது.
ஓ.
செயல்கள், பற்றுதல்கள், ஏன் நம்ம உடம்பு கூட ஒரு காணல் நீர் மாதிரி இல்லனா கனவு மாதிரி தோன்றி மறையக்கூடியது. அதுக்கு நிரந்தரமான சாரம் இல்லைன்னு சொல்றார்.
அப்போ இது செயல்களுக்கு பொறுப்பேற்க தேவையில்லைன்னு அர்த்தம் கொடுக்குமா? அப்படி இல்லையே.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. செயல்களே இல்லைனோ அதுக்கு விளைவுகளே இல்லைனோ நாகார்ஜுனர் சொல்லல. அப்படி சொன்னா அது உச்சேதவாதம் ஆயிடும்.
ஆமா.
செயல்கள் இருக்கு, விளைவுகளும் இருக்கு. ஆனா அது சார்பு நிலையில இயங்குது. அதுக்குன்னு நிலையான உள்ளார்ந்த சக்தி இல்ல. இந்த புரிதல் கர்மாவோட விளைவுகள்ல இருந்து நம்மள விடுவிக்க உதவும்.
எப்படி?
அதாவது குற்ற உணர்வுலயோ ஆணவத்திலேயோ சிக்காம விழிப்புணர்வோட செயல்பட உதவும். செயல்களின் பிடியிலிருந்து விடுபட இது ஒரு வழி.
புரியுது. இவ்வளவு ஆழமான புரட்சிகரமான சிந்தனைகளை முன்வச்ச நாகார்ஜுனரோட தாக்கம் எப்படி இருந்தது? அவர் காலத்துக்கு பிறகும் அது தொடர்ந்ததா?
ஓ, நிச்சயமா. மூல மத்தியமக காரியா பௌத்த தத்துவ வரலாற்றிலே மிக முக்கியமான நூல்கள்ல ஒண்ணு. இந்தியால மட்டும் இல்லாம திபெத், சீனா, ஜப்பான், கொரியான்னு மகாயான பௌத்தம் பரவின எல்லா இடங்கள்லயும் இதோட தாக்கம் ரொம்ப பெருசு.
ஆமா, கெனத் இனடா கூட குறிப்பிடுறார், குமாரஜீவர் இதை சீன மொழியில மொழிபெயர்த்தது ஒரு பெரிய திருப்புமுனைன்னு.
கரெக்ட். சீனாலையும் ஜப்பான்லயும் மத்தியமகா அல்லது சூன்யவாத சிந்தனை பள்ளிகள் உருவாக இது முக்கிய காரணமா இருந்துச்சு.
உதாரணமா சீனால சன்லூன் பள்ளின்னு ஒண்ணு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் தத்துவ அறிஞர்கள் மத்தியில, குறிப்பா பௌத்த தத்துவம், கிழக்கத்திய தத்துவங்கள், ஏன் மேற்கத்திய தத்துவங்களோட ஒப்பீட்டு ஆய்வுகள்லையும் நாகார்ஜுனரோட கருத்துக்கள் தீவிரமா விவாதிக்கப்படுது. அவரோட சிந்தனைகள் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு.
ஆக இந்த விரிவான அலசல்ல நாகார்ஜுனர் எப்படி உலகப் பார்க்கிற நம்மளோட அடிப்படையான அனுமானங்களையே கேள்விக்குள்ளாக்கினார்னு பார்த்தோம். சார்புநிலை தோற்றம், அதாவது பிரதீத்திய சமுத்பாதம், அதிலிருந்து வரும் சூன்யதா, அதாவது தன்னியல்பற்ற தன்மை, இது எவ்வளோ முக்கியமான கருத்துகள்னோ, அது எப்படி நான் பற்றிய பிடிப்பையும் துன்பத்தையும் போக்க உதவுதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
எல்லாவற்றுக்கும் மேலாக சம்சாரமும் நிர்வாணமும் வேறல்லன்ற அந்த வியப்பான கருத்து உண்மையிலே நம்ம சிந்தனையை கலருது.
நிச்சயமா.
நாம உலக பார்க்கிற கண்ணாடியே மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு போல.
இறுதியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நாகார்ஜுனர் தன்னோட நூலோட கடைசி அத்தியாயத்துல சொல்றார், புத்தர் எதுக்காக தர்மத்தை போதிச்சார்னா எல்லா விதமான தப்பான பார்வைகளையும் கருத்துக்களையும் உடைக்கிறதுக்கு தான், கருணைனால தான் அப்படி செஞ்சார்னு.
சரி.
ஆனா அதே நாகார்ஜுனர் இன்னொரு இடத்துல ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறார்.
என்ன எச்சரிக்கை?
சூன்யத்தான்றதே ஒரு கருத்தா மாறி நாம அதே இறுக்கமா பிடிச்சுக்கிட்டா அதுவும் ஒரு தடையா மாறிடும்னு.
ஓ, அப்படியா?
ஆமா, நான் சூன்யத்தாவை புரிஞ்சுகிட்டேன்னு நினைக்கிறவங்கள யாராலையும் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றார்.
இது சுவாரஸ்யமா இருக்கே. சூனியத்தாவே பற்றுக்கூடாதுன்னா?
ஆமா. அப்போ எந்த ஒரு நிலையான கருத்தோட பிடியிலும் சிக்காம, அது உலகம் நிலையானதுன்ற கருத்தா இருந்தாலும் சரி, எல்லாமே சூன்யம்ன்ற கருத்தா இருந்தாலும் சரி, எதுலயுமே மாட்டிக்காம, அந்த சூன்யத்தான்ற கருத்தை கூட ஒரு கோட்பாடா பற்றி கொள்ளாம யதார்த்தத்தை அது இருக்கிறபடியே பாக்குறது, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுன்றது உண்மையிலேயே எப்படி இருக்கும்?
ம்.
இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
இந்த ஆழமான கேள்வியோட இன்றைய கலந்துரையாடலை நிறைவு செய்வோம். நிச்சயம் இது உங்க சிந்தனைக்கு ஒரு நல்ல தீனியா அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.